வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது சுக்கிரன் 26 நாள் ஒரு முறை தன்னோட ராசியை மாற்றிட்டே இருப்பார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போயிட்டே இருப்பார். ஆக 26 நாளைக்கு ஒரு முறை சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது வரதா செய்யும். பொதுவாக இந்த சுக்கிர பெயர்ச்சியை நம்ம எதுக்கு கவனிக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல அந்யோன்யமாக இருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், எல்லா விதத்துலையும் ஹாப்பினஸ் சுகபோகங்களை அனுபவிக்கணும், நம்மளை சுற்றமும் சூழ, அதாவது சுற்றமும் நட்பும் சூழ வாழணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க சுக்கிரன் ஜாதக ரீதியாக நல்லா இருக்கணும், கோச்சார பிரகாரமும் நல்லா இருக்கணும். நம்ம கோச்சாரம் கூட ரெண்டாவது, ஜாதக ரீதியாக சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி ஒரு லைஃப் அப்படின்றது கிடைக்கும். அதாவது வீடு, வசதி, வாய்ப்பு, தோட்டம், துறவு, நல்ல சந்தோஷமான மனநிலை, எப்பயுமே நம்ம ஹாப்பியாகவே இருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் சுக்கிரனால கிடைக்கிறது உண்டுதான். ஆக அதனால தான் வந்து பாருங்க மாசம் மாசம், அதாவது 26 நாளைக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் அப்படின்றது நாங்கள் சொல்றோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பயிற்சியாக போறாரு. டிசம்பர் 2 தோராயமா வந்து பாத்தீங்கன்னா காலையில 12, அதாவது மதியம் 12:05க்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி ஆகுறாரு. அகைன் வந்து பாருங்க இந்த மாதத்துல 2 சுக்கிர பயிற்சி இருக்கு. டிசம்பர் 28 11:45 போல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பயிற்சி ஆவார். இப்படி வரக்கூடிய சுக்கிர பயிற்சினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் இருக்கு பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், பொதுவாக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். நிறைய தனுசு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணும்போது ஒரு மேன்மையான நிலை அப்படின்றத அடைவாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது செய்ய மாட்டாங்க. அது என்ன காரணமோ தெரியாது, சரிங்களா? அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆசான் அப்படின்வாங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் டீச்சர்ஸாக இருப்பாங்க, லெக்சரர்ஸாக இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருப்பாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் சொல்வாக்கு செல்வாக்கு நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் பெருசாக அந்த சொல்வாக்கு அப்படின்றது இருக்கவே இருக்காது, செல்வாக்கு அப்படின்றது இருக்காது. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வீட்டில் அப்படிதான் அப்படின்ற மாதிரி தான் அவங்கள வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களோட பார்ட்னர்ஸும் சரி, அவங்களோட பிள்ளைங்களும் சரி. இது நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும். இதுக்கும் மேலே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா? பட் இருந்தாலும் மெஜாரிட்டி வின்ஸ், அந்த மாதிரி மெஜாரிட்டியான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா, தனுசு உங்களுக்கு வந்து பாருங்க லார்ட் ஆஃப் சிக்ஸ், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் யார் அதிபன் அப்படின்னா சுக்கிரன் தான் அதிபன். அதே மாதிரி 11ஆம் பாவம் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான் அதிபன். அவன் இப்ப 2ஆம் பாவம், அதாவது உங்களுக்கு 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் போறான். அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் போறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடன் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் நிறைய பேர் கடன் கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்போல்லாம் ரொம்ப சாதாரணமாகி போச்சு. கார் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சா மட்டும் போதும், 100% கார் லோன் அப்படின்றது கொடுக்க தானே செய்கிறாங்க. ஒரு லோன் வேணும் அப்படின்னா எத்தனையோ ஃபைனான்ஸ் இருக்கு, நிறைய வட்டி, அதாவது 10% வட்டி, 8% வட்டி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோன் கேட்டாலும் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து நல்ல குவாலிஃபைடாக நல்ல எலிஜிபிளான பர்சனாக இருந்தால் மட்டும் போதுமானது. அந்த மாதிரி கடன் நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் நிறைய கடன் அப்படின்றது வாங்காதீங்க, புரியுதுங்களா? நிறைய கடன் வாங்கிட்டா நம்ம என்ன ஆகும் அப்படின்னா அதனால ஒரு மனமுட்டம், மன கஷ்டம், அதை வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் கட்ட முடியாமல் தவிக்கிறது, இதெல்லாம் வரும். வட்டி வரும், வட்டிக்கு வட்டி வரும், வட்டிக்கு குட்டி வரும், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்துட்டே இருக்கும். ஸோ கடன் அப்படின்றது வேண்டாம். வேலையில பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு வேலை ப்ரெஷர் அப்படின்றது அதிகரிக்கும். இப்போ 4 ஃபைல் தான் இருக்கு, முடிச்சிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஃபைல் வரும், 12 ஃபைல் வரும். அப்போ இருக்க இருக்க வேலை ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்கும், நம்மளால முடிக்க முடியாது. நம்மளுக்கு அடவு அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிங்க. நீங்கள் ஒர்க்கில் ஒரு கவர்மெண்ட் ஓரியன்ட் ஜாப் அந்த மாதிரி எதாவது செய்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் சுயஸ்தாபனம் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னாலும் வேலைகளை கொஞ்சம் பிளான் பண்ணி நீங்கள் செய்கிறீங்க, ஒரு சார்ட் போட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர்ஸ் அப்படின்றது இருக்காது. இல்லைங்க நாங்கள் ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறோம் அப்படின் போது நம்மளோட ஹையர் அஃபிஷியல் வந்து பாருங்க, அவங்களோட வேலையும் சேர்த்து நம்ம தலைமையில வைப்பாங்க, நம்ம தலைமையில திணிப்பாங்க. நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா முடியாதுன்னு சொன்னால் தேவையில்லாமல் அவங்க கிட்ட நம்ம வந்து பிரச்சனை ஆகிடும், பஞ்சாயத்து ஆகிடும், மனமுட்டம் ஆகிடும். அதனால வேற வழி இல்லாமல் நம்ம செய்வோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல், மன உளைச்சல்னால உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் இது நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா அது எப்படி ரொம்ப ஸ்மார்ட்டாக செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு மெடிக்கல் லீவ் போட்டுட்டு நிம்மதியாக இருந்துருங்க. யாரோ ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னு நிம்மதியாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பண்ண முடியும். சுயஸ்தாபனமாக இருந்தால் நம்ம மேலே யாரும் ப்ரெஷர் கொடுக்க முடியாது. நம்ம வந்து எவ்வளோ ஓடுறோமோ அவ்வளோ டெஸ்டினி அடைவோம் இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களோட பொசிஷன் பார்த்து அதை நீங்கள் செய்ய வச்சுக்கோங்க, செஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வேலை செய்கிற இடத்துல நிம்மதி அப்படின்றதே இருக்காது, சந்தோஷம் அப்படின்றதே இருக்காது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப வருத்தத்தோட ஸ்கூலுக்கு போவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மனசு வலியோட, மனசு கஷ்டத்தோட, மனசு வருத்தத்தோட நம்ம வேலைக்கு போகிற மாதிரி நிறைய பேருக்கு அமையும். அது வந்து ஒரு 26 நாள் தான், கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அங்கங்கே இதே மாதிரி தொழில் செய்கிறவங்க முளைப்பாங்க, ஓகேங்களா? அப்போ காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். நம்ம வித்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கடன் நிறைய வாங்காதீங்க, அது கடனால உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது வர செய்யும் அப்படின்னு. அதே மாதிரி குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள், குழப்பங்கள், ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலை, குடும்பத்தில் வந்து எந்த முடிவும் என்னால் எடுக்க முடியல, என்ன முடிவு பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின் போது நம்மளுக்கு financially some sort of complications வரும், குடும்ப ரீதியாக சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். வார்த்தையை நாங்கள் விட்டுட்டோங்க, தெரியாமல் விட்டுட்டோம், மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? தெரியாமல் அன்றைக்கி சொல்லிட்டேங்க, அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் அவஸ்தைப்படுறேன். இப்படி நிறைய பேர் நம்ம வந்து பேசும்போது சொல்கிறது கவனிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டா இந்த காலகட்டத்தில் மாட்டிப்பீங்க. அதனால வார்த்தையை விடுறது அப்படின்றது வேணாம். நேரம் நல்லா இருக்கும்போது 100 வார்த்தை பேசலாம், நேரம் நல்லா இல்லை அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, என்ன இருந்தாலும் நம்ம ஒரு வழிபாடு அப்படின்றது சொல்லதான் செய்வோம். அந்த விதத்தில் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன வழிபாடு ஒரு உன்னதமான வழிபாடு அமையும் அப்படின்னா பைரவர் வழிபாடு. அகைன் வந்து பாருங்க, நாங்கள் பைரவர் வழிபாடு அப்படின்னும் போது நிறைய பேர் நிறைய கேள்வி கமெண்ட்ல கேட்குறீங்க. இது வந்து பாருங்க, பைரவர் வழிபாடு அப்படின்னா பால பைரவர் வழிபாடு பண்ணலாமா, இல்லை எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பைரவர் கோயில் இருக்கு அது வழிபாடு பண்ணலாமா, இல்லை சிவன் கோயில் இருக்கு சிவன் கோயிலில் பைரவர் இருக்காரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்னாலே பைரவர் இருப்பார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் ஏதாவது இருக்குன்னா பூட்டிட்டு ஐயர் சாவி எடுத்துட்டு போயிடுறாரு, இடுப்புல முடிஞ்சிட்டு போயிடுறாரு இல்லைங்களா? பழைய காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சிவன் கோயில்ல நகை நெட்டு எல்லா சொத்தும் இருக்குமா, அதாவது காசு நகை எல்லாமே கோயிலே இருக்குமா. அதை பூட்டிட்டு அந்த சாவியை பைரவர் காலாண்ட போட்டுட்டு போயிடுவாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா அந்த சிவன் சொத்தை பைரவன் காப்பாற்றுவோம் அப்படின்றது விதி, அதுதான் உண்மை, திருடவே முடியாது. ஆக எந்த சிவன் கோயில்ல பைரவர் இருந்தா என்ன இருக்கு, எங்க இருந்தா என்ன இருக்கு, எந்த கோயில்ல பைரவர் இருந்தாலும் பைரவர் வழிபாடு அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுல இன்னும் சிலர் கேட்பாங்க, தேய்பிறை அஷ்டமி பண்ணணுமா இல்ல வளர்பிறை அஷ்டமி பண்ணணுமா அப்படின்னு. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை எல்லா நாளும் போடலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு. ஆக நீங்க வந்து பாருங்க, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அஷ்டமி திதிகளில் பைரவரை வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது அதி உத்தமமான பலன்கள் அப்படின்றது வரும். வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்க, நாங்கள் சொன்னது அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை தனுசு ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க சில தனுசு ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.